இறுதி நூற்றாண்டின் இறுதி சமுதாயம் அப்படிங்கிற அந்த தொடர் நிகழ்ச்சி நம்ம எஸ்கட்டாலஜி சம்மந்தப்பட்ட அந்த தொடரை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அதில் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு எல்லாமே கவரிங் ஆயிருச்சு. இது சொல்லப்போனால் கிட்ட லாஸ்ட் எபிசோடுன்னு வச்சுக்கலாம். இது கடைசி பெரிய அடையாளம் வந்து வச்சுக்கலாம். எதுனா dajjal. இன்றைக்கி தஜ்ஜாலை பற்றி பார்க்குறது முடியுமா என்னென்னு தெரியல. ஏன்னா dajjal வரைக்கும் வர முடியுதான்னு என்ன, dajjal டச் பண்ணுவோமா என்னென்னு தெரியல. ஆனால் அது பேக்ரவுண்டு நிறைய அதில் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டால் தான் தஜ்ஜாலை வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அதோடைய ஃப்ளாஷ்பேக்கு கொஞ்சம் நம்ம பார்த்துட்டு வந்தால் தான். அது சம்மந்தமாக ஷேக் இம்ரான் ஹுசேன் வந்து பார்த்திங்கன்னா 2 புக்கு எழுதியிருக்காங்க. ஒன்று dajjal குரான் அவ்வலு ஜமான் ராக்கிரு ஜமான். இன்னொரு புக்கு பார்த்தீங்கன்னா குரான் dajjal அண்ட் ஜசத் அப்படிங்கிற அந்த ஒரு புக்கு. இப்போ அந்த 2 புக்குமே நீங்கள் படித்து பாருங்கள். அப்போ அதில் மோஸ்ட்லி அவர் நிறைய ஹதீஸ்கள் கொண்டு வரலாம். இன்ஷால்லா நம்ம தொகுக்கும் போது இன்ஷால்லா அது எல்லா ஹதீஸுக்குமே விளக்கங்களும் பார்த்துக்கோம். அவர் பல்வேறு பயான்களில் வந்து ஹதீஸ் வந்து விளக்கங்கள் சொல்கிறார். இப்போ இருக்கிற சப்ஜெக்ட்ஸில் எஸ்கட்டாலஜி வந்து கொஞ்சம் சிக்கலான சப்ஜெக்ட். அதிலே வந்து பார்த்திங்கன்னா dajjal சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து இன்னும் கொஞ்சம் சிக்கலான விஷயமா இருக்குது. ஏன்னா அதுக்கு நாலேஜ் வந்து ரொம்ப தேவைப்படுது. அதுக்குண்டான ஆள் நான் கிடையாது. நான் படித்து பார்த்த வரைக்கும், நம்ம முட்டி மோதி பார்த்த வரைக்கும் அது எவ்வளோ தேறுதோ அவ்வளோதான் இந்த சப்ஜெக்டில் என்னால் விளக்க முடியும். அதுக்கு மேலே விளக்கம் வந்து எனக்கு தெரியாது. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சயின்ஸ் நிறைய இன்வால்வ் ஆகுது. இதில் கொஞ்சம் ஆதம் நபிக்கும் தொடர்பு இருக்குது தஜ்ஜாலுக்கு, கொஞ்சம் சுலைமான் நபிக்கும் தொடர்பு இருக்குது, கொஞ்சம் ஈசா நபிக்கும் தொடர்பு இருக்குது, அப்புறம் ரசூலுடைய உம்மத்துக்கான நமக்கும் தொடர்பு இருக்குது. அப்போ இந்த இதிலிருந்தே கனெக்ட் பண்ணிட்டு வரணும். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்தில் ஒரு பயான் பேசியிருப்போம், குரானில் இலும் நாட்டிகள்னு சொல்லிட்டு. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நபிமார்கள் இந்த 5 உலுல் அஸ்ம் நபிமார்களுடைய அந்த எல்லாமே நம்ம லிங்க் பண்ணி அதை ஏன் அப்படி மனித குலம் படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சது, இப்போ அதுக்கு பின்னாடி இருந்த சோதனை என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசியிருப்போம். ஸோ அது மாதிரியான ஒரு இது. அப்போ அல்லாஹ்வுடைய சோதனைகளில் மிகப்பெரிய சோதனை dajjal தான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ dajjal யார், அவன் எப்போ பிறந்தான், இப்போ எங்கே இருக்கான், எப்போ வெளிப்படுவான், இதெல்லாம் தான் வந்து வேல்யூபிளான கொஸ்டின். நிறைய அவனை பற்றி துருவி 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 எல்லாம் கேட்க வேண்டியது இல்லை. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் வந்து ஓரளவுக்கு டீட்டெயில் சொல்லியிருக்காங்க, போதும். ரொம்ப அவனை பற்றி நாலேஜ் வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். அதுவும் இல்லாமல் தஜ்ஜாலை பற்றி பார்த்தீங்கன்னா நேரடியாக புரிஞ்சுக்கிற செய்திகளும் இருக்குது, அதாவது மாற்றுப் பொருள் கொடுக்கக்கூடிய செய்திகளும் இருக்குது. அது வந்து கோட்வேர்டு முறைப்படியும் இருக்குது. இப்போ புதுசாக சிலர் யாராவது இந்த சேனல் வந்து பார்த்து வந்திருப்பாங்க, உமர் ஜெரிஸ் பார்த்துருப்பாங்க, அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து சரி இது என்னமோ பயான் பேசுகிறானே தஜ்ஜாலை பற்றி அப்படிங்கும்போது என்னடா பாட்டு கண்டபடி வளர்றான் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். என்ன எல்லாத்துக்கும் இவங்க வாய்க்கு வந்த விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறான்ட்டு. அதுக்கு முன்னாடி வந்து முதல்ல நீங்கள் இந்த தொடரில் இருக்கக்கூடிய ஆரம்ப அந்த பயான்கள்லேருந்து ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் மாற்றுப் பொருள் ஏன் வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். இல்லைன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் தான் ஆகும். சில உதாரணங்களை நான் வந்து சும்மா லைட்டாக டச் பண்ணி ஒரு நினைவூட்டலுக்காக சொல்லிட்டு போயிடுறேன். புகாரியில் 4081வது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸ் வந்து உஹது போர் சம்பந்தமான ஒரு செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கனவுல பார்த்தேன் நான், வால் வந்து முறிகிற மாதிரி பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ இது ரசூலா என்ன சொல்கிறாங்க, இது வந்து மூமின்கள் பின்னடைவை அது வந்து குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி அந்த ஹதீஸை வந்து விளக்கம் வந்து எப்படி தெரியுது? வால் உடையிறதுக்கு மீனிங் என்ன? முஸ்லீம்களுக்கு ஒரு தோல்வி ஏற்பட போகுது அப்படிங்கிறத அந்த இடத்துல மீனிங் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் முஸ்லீமில் 4569வது ஹதீஸ். இந்த இடத்துல ரசூல்லா என்ன சொல்கிறாங்க? அதே கனவுல மாடுகள் வந்து அறுக்கப்படுது அப்படின்னு சொன்னேன். அப்போ உஹது போரில் மாடுகளாக அறுக்கப்பட்டுச்சு, சஹாபாக்கள் 70 பேர் கொல்லப்பட்டாங்க. அப்போ ஏன் மாடுன்னு நல்லா சொல்லணும்? கேட்டால் சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஏன் allah தெளிவாக பேச மாட்டானா, அல்லாவுடைய ரசூல் வந்து நேரடியாக வார்த்தை பேச மாட்டாங்களா? அப்போ ஏன் இங்கே பேசுனாங்க அது சொல்லு. ஒன்று அல்லாவுடைய ரசூலுக்கு வந்து allah வந்து செய்தி சொல்கிறான், சொன்ன செய்தியை ஒழுங்காக சொல்லு அப்படின்னு உங்கள் ஆங்கிளில் சொல்ல சொன்னீங்கன்னா ஒழுங்காக சொல்லியிருக்கணும்ல. 70 பேர் கொல்லப்படுறாங்க, கொட போவாங்க, அதில் யார் இன்னார் இன்னாருன்னு கூட சொல்லியிருக்கலாம்ல. ஆனால் சொல்லலையே. allah ஏன் வந்து மாடுகள் கொல்லப்படும்னு சொல்கிறாங்க? allah தானே காமிச்சான் அதை. தான் ரசூலுக்கு நேரடியாக செய்தி சொல்லதுக்கு allah ஏன் இது பண்ணா? அப்போ இந்த மாதிரியான குதர்க்கமான கேள்விகள் கேட்டிங்கன்னா திருப்பி தான் அந்த கேள்வி உங்களை நோக்கி வரும். புரியுதுங்களா? அது ஏன் வந்து மாற்றுப்பொருள் தர அப்படின்னா மாற்றுப்பொருள் தர்றதுக்கு அல்லாவுடைய ரசூலே வந்து நமக்கு வந்து எடுத்துக்காட்டாக காமிச்சிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் புகாரில் 7046வது ஹதீஸ். ஒரு சஹாபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட கனவு சொல்கிறேன். நேற்று நைட்டு ஒரு கனவு நான் பார்த்தேன். அதில் ஒரு மேகம் வந்தது. அந்த மேகத்திலிருந்து நெய்யும் தேனும் வந்து சொட்டிக்கிட்டு இருந்துச்சு. மக்கள் வந்து ஒவ்வொருத்தரும் பிடிச்சி பிடிச்சி குடிச்சிட்டு இருந்தாங்க. இது நான் பார்த்தேன். இதில் அதிகமாக பிடிச்சவங்களும் இருந்தாங்க, கம்மியாக பிடிச்சவங்களும் இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கயிறு வானத்திலிருந்து கீழே வந்துச்சு. அந்த கயிறை வந்து நீங்கள் பிடிச்சிட்டு மேலே ஏறினீங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக 3 பேர் பிடிச்சிட்டு ஏறினாங்க. நாலாவது ஆள் பிடிச்சாரு. பிடிச்ச உடனே கயிறு அருந்துருச்சு அப்படின்னு உடனே நான் அபூபக்கர் என்ட்ரி கொடுக்குறேன். அல்லாஹ்வுடைய தூதரை இதுக்கு நான் டீகோட் பண்ணுறேன், எனக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இதுக்கு வந்து விளக்கம் சொல்கிறாங்க அபூபக்கர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மேகம்ங்கிறது islam, அது சொட்டிட்டு இருந்த அந்த தேனும் நெய்யும் வந்து எது அப்படின்னா குரானு. அது வந்து மக்கள் வந்து அதனுடைய அதிலிருந்து அறிவு இருந்தவங்க அதிகமாக வாங்கினாங்க, அறிவு கம்மியாக இருந்தவங்க கம்மியாக பயனடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வானத்திலிருந்து பூமி வரை செல்லும் அந்த கயிறு வந்து சத்திய மார்க்கம், நீங்கள் வந்து அதை பற்றி கொண்டீங்க, நீங்கள் அதை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க, allah உங்களுக்கு வான அளவிற்கு உயர்த்தி விடுகிறான். பிறகு உங்களுக்கு பின்னால் இன்னொரு மனிதர் அப்படியே வர்றாரு, நான்காவதும் அதே மாதிரி ஒருத்தர் 4 பேர் அப்படியே பிடிச்சிட்டு போகிறாங்க, கடைசி மனிதர் பிடிச்ச உடனே கயிறு அருந்துருது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சொல்லிட்டு சொல்கிறாங்க, allah இறை தூதர் அவர்களே, என் விளக்கம் சரியா தப்பா? இப்போ நான் விளக்கம் சொல்லியிருக்கேன், கரெக்டாக தப்பாங்க, கொஞ்சம் சரி கொஞ்சம் தப்புங்கிறேன். ஏன்னா அது வானத்திலேருந்து வந்த கயிறுங்கிறதுக்கு மேபி விளக்கம் வந்து சொல்லலை. அப்போ அபூபக்கர் சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் இறை தூதர் அவர்களே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் தவறாக கூறியதை எனக்கு நீங்கள் சொல்லி ஆக வேண்டும். allah மேலே சத்தியம் பண்ணி நீங்கள் எனக்கு சொல்லி தான் ஆகணும்னு. இவரை விட பிரியமானவர் ரசூல்லா வேற யாருமே இல்லை. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, நான் சொல்ல மாட்டேன். இப்போ நபிக்கு என்ன வேலை? தெளிவுபடுத்துறது தானே. அப்போ ஏன் அபூபக்கரையை வந்து குழப்பத்தில் விட்டுட்டு போனாங்க? அதெல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயம், யோசிக்குங்க, புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து ஏன் வந்து இப்படி ரசூல்லா தெளிவுபடுத்தலை, இப்படியெல்லாம் நாங்கள் எடுக்கவே மாட்டோம், நாங்கள் நேராக தான் எடுப்போம், ஒவ்வொன்றும் நேரானா வெயிட் பண்ணுங்க, கடைசியாக சூர் ஊதுற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருங்க, 10 அடையாளமும் ஒவ்வொன்றா வரும். அப்போது இது ஒரு பக்கம். இது இல்லாமல் குரானே வந்து முதல்ல குரானை எப்படி அணுகணும் அப்படிங்கிற அந்த புரிதலை வந்து allah வந்து குரான்லேயே சொல்லித்தரான். இது 3வது அத்தியாயத்தில் 7வது வசனம். இது மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு ஆயத்து இது. ஏன்னா குரானுடைய முன்னுரைன்னு கூட இதை வச்சுக்கலாம். குரானில் என்ன இருக்குன்னு சொல்கிறது குரானே சொல்லுது. நபியே, அவனே இந்த வேத நூலை உம் மீது இறக்கி அருளினான். இந்த குரானை நான் தான் இறக்கினேன். இதில் இரு விதமான வசனங்கள் உள்ளன. இதில் எத்தனை வசனம் இருக்குது? 2 டைப்ஸ் ஆஃப் ஆயத்து இருக்குது. ஒன்று முஹக்கமாத், அவைதாம் இந்த வேதத்தின் அடிப்படை. அது என்ன முஹக்கம் அப்படின்னா அதோடைய பொருள் வந்து உறுதிப்படுத்தப்பட்டது. இதுதான் அதோட மீனிங். அதுக்கு வந்து ரெண்டாவது மீனிங்லாம் கொடுக்கவே முடியாது, கொடுக்கக்கூடாது. ஒரே மீனிங் தான் அதுக்கு. ரெண்டாவது முத்தஷாபிஹாத். முத்தஷாபிஹாத்துங்கிறது இது வந்து பிஜே மொழிபெயர்க்கும்போது இரு வகைன்னு போட்டிருப்பாங்க. இரண்டு பொருள் கொண்ட, இரண்டு இல்லை பல்வேறு மீனிங் கொண்ட. முத்தஷாபிஹாத் அப்படின்னா பல்வேறு மீனிங் கொண்ட வசனங்களாகும். எவர்களுடைய இதயங்களில் கோளாறு உள்ளதோ, யாரு வந்து இந்த உள்ளத்துல கோளாறு வச்சிருக்கிறானோ அவர்கள் குழப்பம் செய்யும் நோக்கில் முத்தஷாபிஹாத்தான வசனங்களை தேடி திரிந்து கொண்டும் அவற்றின் கருத்தை திரித்து கூற முயற்சி செய்து கொண்டும் இருப்பார்கள். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆதாரம் காட்டுறதெல்லாம் என்ன காட்டுவாங்க, முத்தஷாபிஹாத்தை கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் முக்கியமான ஆதாரமாக அதைத்தான் ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அப்போ இது மாதிரி வசனங்களே எடுத்து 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 என்ன பண்ணுவாங்க, அதை வச்சு நமக்கு ரிப்ளை கொடுத்துட்டே இருப்பாங்க. அவங்களுடைய அந்த செயல்களை நியாயப்படுத்திட்டு இருப்பாங்க. உண்மையிலே அவங்களுக்கு என்ன பிரச்சனை, உள்ளத்துல பிரச்சனை. அவங்களுக்கு குரானை விளங்கணும், குரான் சொல்றபடி நாம வாழ்க்கையை அமைக்கணுங்கிறது அவங்களுடைய தாட் ப்ராசஸ் கிடையாது. அவங்க செஞ்சிட்டு இருக்கிறது சரின்னு குரான்ல நிறுவனம். இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் கொண்டவங்க, அந்த மாதிரியான ஆட்களுக்கு முத்தஷாபிஹாத்தான வசனங்கள் துணை புரியும். அதை தான் குரான்ல இன்னொரு இடத்துல allah சொல்லும்போது என்ன சொல்றான், நம்முடைய வசனங்களை வளைப்போரும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றான். வளைக்க முடியுங்கிறது தான் allah குரான்ல சொல்லக்கூடிய விஷயம். அப்போ எனினும் அவற்றின் உண்மை பொருளை allah வை அன்றி எவரும் அறிய மாட்டாங்க. அப்போ மல்டிபிள் மீனிங் இருக்கு. இந்த இடத்துல allah பர்டிகுலரா என்ன மீனிங் யூஸ் பண்ணாங்கிறது allah வுக்கு மட்டும் தான் தெரியும். அதுதான் allah சொல்றான், இது ஃபைனல் டிசிஷன், எனக்கு தான் தெரியும். இதற்கு மாறாக அறிவுத்திறன் மிக்கவர்கள் இவற்றை நாங்கள் நம்புகிறோம், இவை அனைத்தும் எங்கள் இறைவனிடமிருந்து அருளப்பட்டவைதாம் என்று கூறுகிறார்கள். அப்போ அறிவு இருக்கிறவன் என்ன சொல்றான் அப்படின்னா, அந்த மாதிரி வந்து அவன் முத்தஷாபிஹாத்து கொண்டாந்து நம்ம கிட்ட ரெஃபரன்ஸ் காட்டும் போது நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதை மறுக்கக்கூடாது. ஏன்னா அவன் சொல்ற பொருளும் அதுல இருக்கு. அவன் இல்லாத பொருள் அவன் சொல்லிடல, நமக்கு புரியும் இவன் கோளாறு பிடிச்சாலு அப்படின்ட்டு. அப்போ அவன்கிட்ட என்ன சொல்லணும், ஆமாப்பா நீ சொல்றது அல்லாஹ்வுடைய வசனம் தான், ஓகே நீ கிளம்பு, இதை நான் எங்க இது அல்லாஹ்வுடைய வசனம் தான், குரான்ல இருந்தா காமிச்சிருக்கீங்க, ஆதாரம் தான் காமிச்சிருக்கீங்க, போங்க இதே ஆதாரம் மறுமையில காமிங்க. allah ஃபைனல் டிசிஷன் போட்டு மார்க் போடுவான்ல, டிக் பண்றது அவன் தானே. அப்போ நீ உன் நோய்க்கு தகுந்த மாதிரி தானே நீ எடுத்தேன்னு சொல்லி allah படிப்பான். அப்போ allah சொல்றான், அப்படி சொல்லிட்டு என்றும் கூறுகிறார்கள். மேலும் உண்மை யாதெனில், உண்மை என்னன்னா அறிவாளிகள் தாம் எதிலும் சரியான படிப்பினை பெறுவார்கள். அப்ப அந்த முத்தசாபியாத் எதுக்கு வச்சிருக்கான், அறிவாளிகள் சரியா அதிலிருந்து படிப்பினை எடுத்துக்குவாங்க, அதிலிருந்து எடுக்க வேண்டிய மீனிங் அவங்க எடுத்துக்குவாங்க. அவர்கள் இவ்வாறு அல்லாஹ்விடம் இறைஞ்சிய வண்ணம் இருக்கிறார்கள். அவங்க அல்லாஹ்ட்ட துவா செய்வாங்க, எங்கள் இறைவனே எங்களை நீ நேர்வழியில் செலுத்திய பின்பு எங்கள் இதயங்களை நேர்வழியிலிருந்து பிறழச் செய்து விடாது. யாரெல்லாம் எங்களை நேர்வழி கொண்டு வந்ததுக்கப்புறம் எங்களை தடுமாற வச்சிடாது. அந்த பயம் அவங்களுக்கு இருக்கும். இவங்க எடுத்தீங்கன்னா ஃபத்வா கொடுத்துட்டு இருப்பாங்க, இவன் வந்து ஆன்டி சல்ஃபி, இவன் வந்து ஆன்டி முஸ்லீமு, ஆன்டி இந்தியன் மாதிரி இவங்க எல்லாரும் ஃபத்வா கொடுத்துட்டு இருப்பாங்க. எங்கள் இதயங்களை நேர்வழியிலிருந்து பிளர செய்து விடாதே, மேலும் எங்களுக்கு உன் அருட்கொடையிலிருந்து வழங்குவாயாக, நிச்சயமாக நீயே உண்மையில் தாராளமாக வழங்குபவனாக இருக்கிறாய். எங்கள் இறைவனே, நிச்சயமாக நீ எல்லா மனிதர்களையும் ஒரு நாளில் ஒன்று திரட்டக்கூடியவனாக இருக்கிறாய். அந்நாள் வருவதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக நீ வாக்குறுதி மீறுபவன் அல்ல. இவன் துனியாவாதி கிடையாது, மறுமை சார்ந்தவன். அவன் முத்தஷாபிஹாத்தை கரெக்டாக எப்படி யூஸ் பண்ணுமோ யூஸ் பண்ணுவான். அதுலேருந்து மீனிங் எவ்வளோ எடுக்கணுமோ எடுப்பான். அவன் வச்ச மீனிங் தான் கரெக்டுன்னு ஓரியாட்டமும் பண்ண மாட்டான். இது என்னுடைய ஒப்பீனியன் அவ்வளோன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருப்பான் முத்தஷாபிஹாத்துக்கு. முத்தஷாபிஹாத்தில் யாரும் தர்க்கம் பண்ணக்கூடாது. அது எதுக்கு வரலாம் வச்சிருக்கான், ட்ராப்.
அதை எதுக்கு allah வச்சிருக்கிறான்? ட்ராப். ஏன்னா அது நன்மை தீமைக்கான ஒரு களம் தான் இந்த உலகம். அது மாதிரி ஒரு ட்ராப் இது. இப்போ உதாரணத்துக்கு அந்த முத்தசாபிஹாத் இப்போ காட்டுறாங்க பாருங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், islam உங்கிறது முழுமையான வாழ்க்கை நெறி. அதில் அரசியலும் அடங்கும், ஆன்மீகமும் அடங்கும், பொருளாதாரமும் அடங்கும், குற்றவியலும் அடங்கும், சமூகமும் அடங்கும், குடும்பமும் அடங்கும், சொத்துரிமையும் அடங்கும், எல்லாம் அடங்குங்கிறோம். இவங்க என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, allah எதுக்கு படைச்சான்? ஒமா கலக்தல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதுன். allah எங்களை மனிதர்களையும் ஜின்களையும் வணங்குவதற்காக வன்றி வேறு எதற்காகவும் படைக்கவில்லை. allah எதுக்கு படைச்சங்கிறான்? வணங்குவதற்காக தான் படைச்சேன்னு சொல்லிட்டு ஆர்குமெண்ட் பண்றான். அவன் சொல்ற ஆர்குமெண்ட்ல வெயிட் இருக்கா? இருக்கு. ஏன் லியாபுதூன், ஆபுதூன் மீனிங் என்ன? வணக்கமும் வரும், இன்னொரு மீனிங்கும் இருக்கு, என்ன? அடிபணிதலும் வரும். நாம என்ன சொல்றோம், அடிபணிதல் அந்த மீனிங் தான் குறிக்கும். ஏன் நீங்க வந்து மற்ற துறைகளை நீக்கிறீங்க? ஏன் வெறும் ஆன்மீக துறைகள், ஏன் வணக்க வழிபாடு துறை மட்டும் எடுக்கிறீங்க? மற்ற துறைகளை ஏன் எக்ஸ்க்ளூட் பண்றீங்க? குரானை ஏன் இப்படி கூறு போடுறீங்க? மற்ற ஆர்டர்களும் allah போட்டது தானே, அதையும் நாம நடைமுறைப்படுத்தணும் தானே அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல படைப்பின் நோக்கத்தையே allah சொல்லிட்டான். எது? இல்லா லியாபுதூன். அப்போ மற்ற இடங்கள்ல allah சொல்லியிருக்கிறதெல்லாம் அகிமுத்தீனு, அகிமுல் கிஸ்து, அதெல்லாம் என்ன? நீதியை நிலைநாட்டுங்கள், இதெல்லாம் என்ன? இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்கான் allah? இப்போ மறுமையில அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதே நாம சொல்ற அந்த மீனிங் இந்த ஆயத்துக்கு கொடுத்தா அடிபணிதல்னா, அப்ப allah வுடைய அனைத்து உத்தரவுகளும் allah வுடைய தூதருடைய அனைத்து வழிகாட்டலையும் கட்டுப்படணும். சிம்பிள். இது இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? allah வுடைய அனைத்து கட்டளைகளும் ஏற்கப்பட தேவையில்லைன்னு எந்த ஒரு ஆலிமாவது சொல்ல முடியுமா? ஆனா சொல்றாங்க. கேட்டா என்ன சொல்றாங்க, இந்த ஒரு ஆயத்தை மட்டும் எடுத்து பயான்கள்ல பயன்படுத்துவாங்க. அம்மா கலக்தல் ஜின்ன வல் இன்சா இல்லா லியஅபுதூன் சொல்லி சொல்லுவாங்க. வணக்கத்துக்காக தான் allah படைச்சிருக்கான். கடமை இல்லாத சிரமமான விஷயங்களை இந்த மாதிரியான சில பேர் என்ன சொல்றாங்க, சில இளைஞர்கள் அப்படின்னா இல்லைன்னா என்ன, சில அவர்கள் இவர்கள் இவங்களுக்குன்னு ஒரு லேபிள் வச்சிருப்பாங்க. அப்போ அதெல்லாம் சொல்றாங்க. கேட்டா குரான்ல வந்து நேரடியா அரசன்னு சொல்லி allah எத்தனை இடத்துல பேசுறான்? 50 இடத்துல. முஹக்கம் வசனம் அது. 50க்கும் மேற்பட்ட இடத்துல allah பேசுறான். அவனே அரசன், அவனும் அரசன் இல்லை, அவனே அரசன், வேற எவனும் அரசன்னு சொல்லிக்கிறதுக்கு தகுதி கிடையாதுங்க. அப்போ ரசூல்லா தன்னை அரசன்னு சொல்லிட்டாங்களா? இவர்களே சாட்சி சொல்றாங்க இல்ல. அபூபக்கர்லேயும் தன்னை அரசன்னு சொல்லிக்கிட்டாங்களா? இல்ல. உமர்லேயும் சொல்லிக்கிட்டாங்களா? இல்ல. யார் 4 கலீஃபாவில் யாராவது ஒருத்தர் சொன்னாங்களா? இல்ல. உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க சொல்றாங்க. 5வது கலீஃபா வேணா சொல்றாங்க, அவர் வந்து நான் அரசனுங்கிறாங்க, இவங்களும் சொல்றாங்க அரசன்னு சொல்றாங்க. அப்ப அந்த 4 பேருடைய சுன்னத்தை ஃபாலோ பண்ணணுமா? உலகத்தில் இருக்கிற எல்லா சுன்னத்தும் ஒரு பக்கம், இந்த 4 பேருடைய சுன்னத்து ஒரு பக்கம் வச்சா இதுதானே வெயிட்டு. அப்ப குரான் நேரடியா முகக்கமா பேசுதா இல்லையா, அவன் தான் அரசன்ட்டு? அப்ப அவன் அரசன் அப்படிங்கும் போது அங்க முகக்கம் வசனத்தை முத்தசாபியா தாக்குறாங்க. அங்க வந்து என்ன சொல்றாங்க, அரசன் என்ன மீனிங் தெரியுமா? சூரியன் சுத்துது இல்ல, அது வானத்துக்கு இல்லாதான் இந்த பூமியின் அரச, இந்த அண்ட சராசரங்களின் அரச மாலிக்கி யௌமித்தீன் ரப்புல் ஆலமீன், அதுக்கு என்ன மீனிங்னா சூரியன்லாம் சுத்துது இல்ல அது, சந்திரன்லாம் சுத்துது இல்ல அது, கடல் அலைகள் வருது இல்ல அது, வானத்துல மழை பெய்யுது இல்ல அது, இதுதான் allah வுடைய ஆட்சி குறிக்கும் அப்படின்னா. இது allah வுடைய ஆட்சியை குறிக்கும்ட்டு தந்தை பெரியார் கூட சொல்வார்.
இதை வந்து ஒரு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனு இதை வந்து நாங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோம்னு அந்த அமெரிக்கா கிளைம் பண்ணுதா? டெய்லி சூரியன் வந்து நாங்கள் தான் நாசா தான் சுத்த வச்சுட்டு இருக்குது, நாங்கள் மட்டும் இல்லைன்னா சூரிய வெளிச்சம் இந்த பூமிக்கு வந்துவிடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? ஃபிரௌனும் கிளைம் பண்ணல, எவனும் கிளைம் பண்ணல. இதை தான் allah கிளைம் பண்றானா குரான்ல 50 இடங்கள்ல. அப்ப இதுதான் உங்க மீனிங்கு. அப்ப ரசூல்லா ஏன் கிளைம் பண்ணல? அப்ப எல்லா அரசர்களில் விட சிறந்த அரசரான அல்லாஹ்வுடைய தூதர் ஏன் தன்னை அரசர்னு சொல்லிக்கல? அந்த ஹதீஸ் வரும்போது நடுங்குவாங்க. அந்த மிம்பர்ல வந்து மிம்பரே நடுங்கிச்சு. பூமியை கையில எடுத்துட்டு மறுமை நாள்ல allah கூப்பிடுவோம், அரசர்கள்லாம் வெளியே வாங்க அப்படின்னு. எதுக்கு கண்ணியப்படுத்துறதுக்கா? அரசர்கள்லாம் வெளியே வாங்கன்னு சொல்லும்போது முதல் ஃபர்ஸ்ட் டிக்கெட் உங்களுக்கு தான். அரசர்களே வாங்க வாங்க, ராஜாக்களா வாங்க, வெளியே வாங்க அப்படிங்கும்போது என்ன நடக்கும்? இப்போ அந்த இடத்துல ரசூல்லா பயப்படுறாங்க. ஏன்னா அந்த பொசிஷன்ல அவங்க நின்றுட்டு இருக்காங்க, ஆட்சி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதனால என்னைக்கு எல்லாம் அப்படி அரசன்னு கூப்பிட்டுருவானோ, நாங்க அரசன்னு நினைச்சுக்கணும். அதனால என்ன பண்ணாங்க, சாப்பிடல, ட்ரெஸ்ஸு போடல, படுத்து ஒரு கட்டில தூங்கல. ஐயோ ஒப்பிடுறாங்க உமர்லியான வந்து, ஏன் பாரசீகத்துடைய ரோமருடைய மன்னர்கள்லாம் எப்படி இருக்காங்க, நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற. அப்போ ரசூலா குறைஞ்சபட்சம் என்ன சொல்லிக்கணும், எப்ப நானே ஒரு சாமியார், என்ன போய் மன்னர்களோட ஏன் ஒப்பிடுற, சம்பந்தம் இல்லாத ஃபீல்டு ஆட்களை போய் ஏன் என் கூட போய் ஒப்பிடுற, என் ஃபீல்டு வேற அவங்க ஃபீல்டு வேற, புரியுதா இல்லை? இப்போ நான் வந்து இப்போ லேத் ஒர்க் ஷாப்பில் அழுக்கு ட்ரெஸ் போட்டு போகிறேன், நீங்கள் என்னங்க மற்ற டாக்டர்லாம் ஒயிட் கோட்டு போட்டு போகிறாங்க, நீங்கள் ஏங்க அழுக்கு கோட்டு போறீங்கன்னு நான் என்ன கேட்பேன்? ஏன் லூஸ் மாதிரி பேசுறேன், நான் டாக்டரா? சம்மந்தம் இல்லை, நான் டாக்டரா, நான் ஒர்க் ஷாப் போகிறேன், நான் அழுக்கு ட்ரெஸ் தான் போட்டு போவேன். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க ரசூல்லா, அவங்களுக்கெல்லாம் துணியா இருக்குது, எனக்கு மறுமை இருக்குது அப்படிங்கிறாங்க. அதே தான் மற்ற 4 கலிஃபாக்களும் ஃபாலோ பண்ண. அந்த 4 கலிஃபாக்கள் வழி தான் சலஃபுகளுடைய வழின்னு நடத்துறவர்கள் அந்த 4 கலிஃபாவுடைய உல்டாவான சுன்னத்தை, குரானுடைய முஹக்கம் ஆயத்துக்கு உல்டாவான ஒரு விளக்கத்தை, குரானுடைய முத்தஷாபிஹாத்துக்கு ஒரு முஹக்கம் விளக்கத்தை கொடுத்து இது மட்டும்தான் விளக்கம். லியாபுதுன்கா என்ன அர்த்தம்? வணங்குதல் மட்டும்தான். அப்போ முத்தஷாபிஹாத்தை என்ன பண்றாங்க? முஹக்கமாக்குறாங்க. அதுவும் குற்றம். அது பண்ணிக்கங்க, உங்க இஷ்டம். allah சொல்றான் உங்க இஷ்டம், நீ பண்ணிக்கோ, மறுமையில வா, குரான் படி உனக்கு விசாரணை. குரான்ல என்ன நான் சொன்னேன் லிஸ்ட் போடுவேன், நீ என்ன பண்ண நான் காட்டுவேன். எல்லாம் ஒரு ட்ராப்புக்கு வச்சிருக்கான். ஏன்னா dajjal சம்பந்தப்பட்ட விஷயம் இது வரைக்கும் யாரும் குரான்லேருந்து காட்டல. இவர் ஒருத்தர் தான், யாரு? இம்ரான் ஹுசேன் மட்டும்தான் dajjal வந்து குரான்லேருந்து ப்ரூஃப் பண்றாரு. அப்போ எது, அதனால தான் இந்த முத்தஷாபிஹாத்தை பற்றி நம்ம அந்த விளக்கமும் சொல்றோம். அப்போ அதே மாதிரி ஹதீஸ்களும் முத்தஷாபிஹாத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொற்கள் இருக்கு இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க முஸ்லீம்ல 907வது செய்தி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் மற்ற இறை தூதர்களை விடவும் 6 விஷயங்களில் சிறப்பிக்கப்பட்டுள்ளேன். மற்ற ரசூல்களுக்கு இல்லாத ஒரு 6 விஷயம் எனக்கு ஸ்பெஷலாக தரப்பட்டிருக்கு. நம்பர் 1, முத்தஷாபிஹாத்தாக பேச allah வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்கான். நான் ஒருங்கிணைந்த பொருட்களை குறிக்கும் சொற்கள் வழங்கப்பட்ட ஜவாமியுல் கலீம், பல மீனிங் இருக்கக்கூடிய ஒரே வார்த்தை, அந்த வார்த்தையை நான் பேசுவேன் அப்படிமா. கேட்டால் இது முத்தஷாபிஹாத் இல்லைம்மா, இதுலேயும் ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. சரி ரைட் ஓகே. அப்போ நம்ம அந்த ஹதீஸ் சொன்னோம்ல, மாடுகள் அறுக்கப்பட்டதுன்னு, அப்போ ஏன் உஹது பொருள் அறுக்கப்பட்ட மாடு லிஸ்ட்டு என்கிட்ட கொடுங்க, அதுக்கப்புறம் ரசூல்லா ஜவாமியுல் கலீம் இல்ல முத்தஷாபிஹாத்தா பேச மாட்டாங்கிறத நான் சொல்றேன்.